புதுக்கோட்டை வாஸ்து ஆலயம் செவலூர் பூமிநாதர். வாஸ்து கோளாறு வீட்டையே ஆட்டி படைக்கும் என்பார்கள். அத்தகைய வாஸ்து பிரச்சனைகளை தீர்த்து வீடு கட்ட வரம் அருளும் பூமிநாதர் புதுக்கோட்டை மாவட்டம் செவலூரில் குடிகொண்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள வாஸ்து ஸ்தலங்களில் செவலூர் பூமிநாதர் ஆரணவல்லி கோயில் சிறப்பு வாய்ந்ததாகும். புதுக்கோட்டை பொன்னமராவதி நெடுஞ்சாலையில் செவலூர் பிரிவு பேருந்து நிறுத்தத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இவ்வாலயம். இக்கோயில் சிவபெருமானுக்கு பதினாறு பட்டைகள் உள்ளது. இதில் ஒவ்வொரு பட்டையும் பூமாதேவி பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இக்கோயிலில் அபிஷேக தீர்த்தம் பூமிக்குள்ளேயே சென்றுவிடும்படி அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பு வாய்ந்தது. மனைகள் வாங்க, புதிய வீடு தடையின்றி கட்டி முடிக்க மற்றும் அனைத்து வாஸ்து குறைகளையும் தீர்க்கும் ஆலயமான செவலூர் பூமிநாதர் ஆரவல்லி திருக்கோயில். நிலம், வீடு, மனை உள்ளிட்டவற்றில் சிக்கல்கள் இருப்பவர்கள், பூர்வீக சொத்தில் பிரச்சனை மற்றும் வழக்கு நிலுவையில் உள்ளோர் இங்கு வந்து வேண்டிக் கொள்ள அவை உடனடியாக நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு வாஸ்து நாளன்றும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. வாஸ்து நாட்களில் இக்கோயிலில் வாஸ்து ஹோமம் வளர்க்கப்படுகிறது. அவ்வாறு வாஸ்து ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்படும் செங்கல்லை வாங்கி சென்றால் கட்டிட பணிகள் துரிதமாகவும் தங்கு தடையின்றி முடியும் என்பது ஐதீகம். சொந்த வீடு அமைய வேண்டிக் கொள்வோர் இங்கு வந்து சுவாமிக்கு பூஜை செய்து வைக்கப்பட்ட செங்கற்களை வாங்கிச் செல்கிறார்கள். அந்த செங்கலை வீட்டு பூஜையறையில் வைத்து தொடர்ந்து பூமி நாதரை எண்ணி வழிபட்டு வந்தால் கூடிய விரைவிலேயே சொந்தமாக வீடு அமையும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் தங்களது தொழில் சிறக்கவும் இங்கு வழிபடுகிறார்கள்.